ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இந்த சிம்மராசி அன்பர்கள், அதாவது ஆவணி மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமையும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் ஏற்கனவே பல இன்னல்களை சந்திச்சு எங்களுக்கு ஆவணி மாதம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்பவுமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வகையில் இந்த மாதம் நீங்கள் நினச்சது நடக்குமா அப்படிங்கிற ஒரு புலம்பலுமே இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டாகி இருக்கு அப்படிங்கிறதா இந்த பதிவில் நாம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான தினத்தில் என்ன செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் நீங்கள் பல முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கோம். முழுமையாக பாருங்கள். சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே இந்த ராசி வந்துட்டு எப்பவுமே தலைமை பண்பு கொண்ட ஒரு ராசி. தன்னம்பிக்கை, தைரியம் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். உங்களோட பேச்சு திறமையாலேயே எல்லோரையும் எளிதில் கவர்ந்து இழுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே போல் எல்லோரையுமே ரொம்பவுமே திறமையாக வழி நடத்துறதுல ஒரு திறமையான செயல் உங்ககிட்ட இருக்கும். துணிச்சலாக எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துவீங்க. சிம்மராசி அன்பர்கள் ஒரு இலக்கு நிர்ணயம் செஞ்சுட்டீங்கன்னா அந்த இலக்கை கஷ்டப்பட்டாச்சும் அந்த இலக்கை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு உறுதியான நிலைப்பாடோடு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. தலைமை பண்பு உங்களை தானாக தேடி வரும். சில நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய கோபம் மட்டும்தான் சில பின்னடைவை கொடுத்துருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆவணி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்துல 5வது மாசமா வருது. இந்த ஆவணி மாதம் வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரி, விவசாய ரீதியாகவும் சரி ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஆவணி மாதத்துல சூரியன் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதனாலதான் இந்த ஆவணி மாசத்தை சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல பாருங்க, விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்திலாம் ரொம்பவும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. விநாயகர் சதுர்த்தி விநாயகர் அவதரித்த நாள். அன்றைய தினம் விநாயகருக்கு பிடித்தமான பொருட்களை நாம படையலா வச்சு விநாயகர் பெருமானை வழிபட்டா நம்ம நினைச்ச விஷயத்தை அடைய முடியும். கிருஷ்ண ஜெயந்தி பரமாத்மா கிருஷ்ணர் அவதரித்த தினம். அன்றைய தினம் ஆவணி மாதம் ரொம்ப ஒரு சிறப்பான தினம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் கிருஷ்ணரை வழிபட்டு விரதம் இருந்து பூஜை செய்தால் நம்ம நினைச்ச விஷயம் உடனடியாக கிடைக்கும். அடுத்து ஆவணி மூலம், இதுதான் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா ஆவணி மாதம் வரும் மூல நட்சத்திரத்துல சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுது. சிவபெருமானின் திருவிளையாடல் இந்த நாளில் தான் நடைபெற்றதா நம்பப்படுது. அன்றைய தினம் சிவபெருமான் வழிபாடை செய்யறவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்னு நம்பப்படுது.
ஆவணி மூலத்தில் சிவபெருமான் தரிசனம் கண்டு நீங்கள் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற அன்றைய தினம் மறக்காமல் சிவபெருமான் வழிபாடு செஞ்சால் சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் நன்மையை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். சிவபெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க நாம இப்போ பார்க்கலாம். அதே போல் உங்களோட தனிப்பட்ட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எளிய முறையில் தீர்வு பெற டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியே உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கலாம். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாக அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆவணி மாதம் விவசாயிகளுக்குமே ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஆவணி மாதத்தில் மழை பெஞ்சு விவசாயத்திற்கு நிலம் தயாராக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால விவசாயிகளுக்கு இந்த மாதம் மிகவும் ஒரு முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் விதை விதைக்கக்கூடிய பணி தொடங்கும். ஆவணி மாதத்தில் திருமணம் தவிர மற்ற சுப காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஆடி மாதம் முடிஞ்சதும் ஆவணி மாதம் வரும் அப்படிங்கிறதுனால இந்த ஆவணி மாதத்தை நன்மைகள் தேடி வரும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட மாதத்துல சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத மட்டும் இப்போ விரிவாக நாம பார்க்க போறோம். முதல்ல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க தான் மகம் நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு ஆவணி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். ஏன்னா ஜென்ம ராசிக்குள் ராசிநாதன் சூரியன் கேது சஞ்சாரம் செய்யறதுனால மனதில் வீண் குழப்பம் ஏற்படலாம். நீங்க நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது வேற ஒன்னா கூட இருக்கலாம். குடும்பத்துல சிறு சிறு பிரச்சனை அவ்வப்போது வந்து போகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு நெருக்கடிகள்ல இருந்து உங்களை பாதுகாப்பா வச்சுப்பார். வரவேண்டிய பணம் வந்து சேரும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். லாபம் அதிகரிக்கும். சுக்கிரன் சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் 14ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்களை நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிக்கணும். வரவு செலவுல அதிகமாக கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தினா நீங்க உங்களுக்கு வரக்கூடிய பண இழப்பை தவிர்க்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல ஈடுபட்டுறவங்களா இருந்தா பணியாளர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும். கொடுக்கல் வாங்கலையுமே கவனமா இருக்கணும். சப்தமஸ்தானத்தில் குரு பார்வை உண்டாகிறதுனால அந்நியரால் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் நலனில அக்கறை கூடும். 26ஆம் தேதி முதல் புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால உங்களால் இதுவரைக்கும் பிரச்சனை தீர்க்க முடியல அப்படிங்கிற நிலை மாறும். புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் எதிர்ப்புகளும் பூர்த்தியாகும்.
எதிர்பார்ப்பு நிறைவேறும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எடுத்த முடிவுல உறுதியா இருந்து நினைச்சதை சாதித்து வரவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகளை வழங்கக்கூடிய அமைப்புல இருக்கார். ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். பண வரவு அதிகரிக்கும். நெருக்கடியிலிருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய அமைப்பு உண்டாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வை 3, 5, 7ஆம் இடத்துல உண்டாகிறதுனால தைரியமோடு நீங்க செயல்பட்டு நல்ல ஒரு நிலைமையை அடைய போறீங்க. உங்கள் முயற்சிகளுக்கு உங்கள் சகோதரர்கள் உதவியா இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களின் ஆதரவு பெருகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு தவிச்சு வந்தவங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பேறு உண்டாகும் யோகம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை தடைகள் நீங்கும். கூடிய விரைவில் வம்பு வழக்குகளும் முடிவிற்கு வரும். இளம் வயதில் உள்ள உங்களுக்கு காதல் உண்டாகலாம். சிலருக்கு அது திருமணத்திலும் சென்று முடியும். நண்பர்கள் உதவியால் உங்கள் வேலைகள் ரொம்பவும் சுலபமாக நடக்கும். கூட்டு தொழிலில் லாபம் வரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாக நடக்கும். அப்படி இருந்தாலும் மாதம் முழுவதுமே உங்களுக்கு உங்களோட வார்த்தைகளில் மட்டும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். கோபத்தை குறைச்சே ஆகணும். குடும்பத்தில் இருக்கிறவங்களை கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லது. எடுத்துமோ கௌத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடாது. விவசாயிகள் விளைச்சல்ல அக்கறை காட்டணும். தொழிலாளர்கள் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. அப்படி அனுசரித்து போனால் தொழிலாளர்கள் உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே பக்கபலமாக இருப்பாங்க. எதிர்கால வளர்ச்சிக்கு தேவையான வசதிகளும் உங்களுக்கு உண்டாக அவங்களோட உறுதுணை பக்கபலமாக அமையும். மேலும் கோபத்தை குறைச்சிக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனால் பணியாளர்கள்கிட்ட எளிமையாக உங்களோட பணிகளை வாங்கிக்கலாம். மனமாற அவங்க உங்களுக்கு பணியாற்றுவாங்க. அடுத்து உத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய அமைப்பு உண்டாகியிருக்கு. கவனமாக இருக்கணும். ராசிநாதன் சூரியன் ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் செய்யறதுனால உடல் நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் அவ்வப்போது வரலாம். சிலருக்கெல்லாம் தேவையற்ற டென்ஷன், படபடப்பு வரும். இந்த உஷ்ண நோய் உங்களை ஓய்வெடுக்க வைக்கும். ராசிக்குள் சஞ்சரிக்கும் கேதுவும் மனதில் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்துவார். கவனமா இருங்க. செயல்களில் தடுமாற்றம் வரலாம். இப்படி இருந்தாலுமே லாபகுரு உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே எல்லா விஷயத்திலையுமே வரக்கூடிய தடையை உடைத்தெறியக்கூடிய ஆற்றலையும் எல்லா விஷயத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு. அவருடைய பார்வை உங்களை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லும். அதனால கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை நீங்க பெற முடியும். கவனமா இருங்க. எடுக்கும் முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். நினைச்ச செயல்கள் நினைச்ச மாதிரி நடக்கும். குலதெய்வ அருளும் பெரியவங்களோட ஆதரவும் இந்த மாதத்துல உங்களுக்கு பக்கபலமா கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாளா ஏங்கியவங்களுக்கு நல்ல தகவல் வரும். சுக்கிரன் வருமானத்தை வழங்குவார். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கையும் புதிய இடம் வீடு வாங்கும் யோகம் இருக்கு. பிள்ளைகளால் பெருமை வரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமா நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். பணியாளர்களுக்கு நெருக்கடி நீங்கும். விவசாயிகள் கவனமா செயல்படணும்.
பெரும்பாலும் அனைத்து கிரக நிலைகளுமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. முன்னெச்சரிக்கையாக கவனமாக செயல்பட்டால் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சிவபெருமானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் சிம்ம ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.